சரண் சபரிமலைக்கு போயிட்டு வந்தாச்சு. பிரசாதத்துக்கு சக்கரை சாதம் ரெடி பண்ணி பக்கத்துலலாம் கொடுத்துட்டு அம்மாவுக்கும் அக்காவுக்கெலாம் கொடுத்துட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டேன். ஃபர்ஸ்ட் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லி அக்கா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். அக்கா வீட்டுக்கு போயிட்டு பிரசாதம்லாம் எடுத்து வச்சு கிளம்பிட்டோம். சரண் தம்பிக்காக ஒரு பபுள் கன் வாங்கிட்டு வந்திருந்தான். அது வந்து ஒர்க் ஆகலை. அது சரி பண்ணி கொடுத்தா தான் ஆச்சுன்ற மாதிரி சொல்லிட்டான். அதனால் சரணே அதை ரீஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்தான். ரொம்ப நேரம் முயற்சிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா அழகாக சரி பண்ணிட்டான். கொஞ்ச நேரம் நானும் அதில் விளையாடிட்டு அங்கேருந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அம்மாட்ட பிரசாதம் கொடுத்துட்டு அடுத்த நாள் ஈவினிங் 7 மணிக்கு போல் வீட்டுக்கு வந்துட்டோம். முதல் நாளே மாவு காலி, அதனால் வரும்போதே மாவு வாங்கிட்டு வந்தாச்சு. மாவு எப்போவுமே வீட்டிலேயே அரைச்சிக்கிறது, எப்போவாவது எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும் கடையிலே வாங்கிக்கிறது. நைட்டுக்கு தக்காளி சட்னியும் தோசையும் தான் ரெடி பண்ணியிருந்தேன்.
குளிர் டைம்னாலே டீ காஃபி யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. என்னென்னா வார்மாக வச்சுக்கிறதுக்கு எப்போவும் சுடு தண்ணி மட்டும் போட்டு குடிச்சிக்குவேன். டீ காஃபி அதிகமாக சாப்பிட்றதில்ல.
எவ்வளோ குளிராக இருந்தாலும் நான் சுடு தண்ணியெலாம் குடிக்கவே மாட்டேன். நார்மல் வாட்டர் தான் குடிப்பேன். ஆனால் இங்கே பக்கத்துலேயே வயல் இருக்கிறதால ரொம்பவும் குளிர் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது.
அதனாலேயே முன்னாடியே தண்ணி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு வார்ம் வாட்டராக தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இந்த வருஷம் நியூ இயர்க்கு யார் யாரெல்லாம் என்னென்ன ரெசல்யூஷன் எடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு கன்சிஸ்டன்சி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட்டை விட அது.